அழகு காட்டுற மாதிரி சொல்றாங்க. அண்ணன் சிலை குழப்பி நந்தம்மை ஆறுடையாள் நம்மை ஆளக்கூடியவர்கள்.
சிவகங்கை காசி விஸ்வநாதர் ஆலயத்திலே நம்முடைய வினோபாஜி தலைமையிலே தினம்தோறும் மார்கழி மாதம் திருப்பள்ளி எழுச்சி பஜனை 3 சுற்று நடைபெற்று ஆலய சிவன் காசி விஸ்வநாதர் ஆலய முன்பாக உள்ள பிரகாரத்திலே நம்முடைய சிவனடியார்கள் ஆன்மீக கருத்துக்களை தினந்தோறும் நல்ல கருத்துக்களை சொற்பொழிவு செய்கிறார் நம்முடைய ஐயா சவுந்தரராஜன் வாத்தியார் அவர்கள்.
தண்ணீர் பிரிவிழா எங்கோமான், எப்பவுமே பிரிய மாட்டாங்க. அதனாலதான் பிரியாவளின்னு பேரு. மேகமும் மின்னலும் ஒன்னா இருக்கிறது மாதிரி இறைவனும் இறைவனும் ஒன்னா இணைஞ்சுதான் கண்ணை கொய்ய முடியும். அது தண்ணீர் பிரிவிழா எங்கோமான் அன்பர்க்கு முன்னி அவன் தமக்கு முப்பிறப்பு இங்க பாருங்க, இங்கன்னா சிவனை சொல்லிக்கிட்டே வந்தாரு. சிவனை தவிர வேற யாரும் பாட மாட்டோம்னு நினைச்ச ஒரு பாட்டுல மந்திரம் உள்ள அம்பாளை கூப்பிட்டு எங்க ஆவுடையார் கோயில் அம்பாளா தரிசனம் கொடுத்தாங்க.
இன்று சரியான மழை பெய்த காரணத்தினால் பக்தர்கள் அதிகமாக வரவில்லை.
இதான் தண்ணீர் பிரிவிழா எங்கோமா நம்பருக்கு முன்னி அவன் நமக்கு முப்பிறப்பு கடவுளே.
ஒரு 10 திருக்கூட்டத்தார்கள் வந்து கலந்து கொண்டார்கள்.
அவருக்கு முன்னால சிவபெருமானுக்கு முன்னால நான் என் பிள்ளைகளுக்கு அதான்
சிறப்பாக இன்று மார்கழி 14ஆம் நாள் சிறப்பாக திருப்பள்ளி எழுச்சி பூஜை நடைபெறுகிறது. இன்பமே சூழ்க, எல்லோரும் இன்புற்று வாழ்க.
இன்னைக்கு பாட்டு அருள்மழை கிடைக்குது எல்லாருக்கும்.
இன்னைக்கு மழைன்னு வந்ததுனால அருள்மழைய பாட்டிலே வந்துச்சு.
மழையோட அருள்மழை கிடைக்குது.
மழை வந்து என்ன அதனால அதன்படியே அந்த பாட்டின் பிரகாரமே மழை பொழிந்தது.
மேல பாருங்க, மேல பாருங்க, மழை பொழியுது, அருள்மழை எல்லாருக்கும் பொழியும். எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. நல்லா இந்த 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 மாதிரி சோதிடர் சொல்றது உலகத்தை அப்படி போகுது இப்படி போகுது, இந்த மாதிரி சொல்றதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்காது. நீங்க வந்து நான் கோவப்படாதீங்க, உங்களை வந்து நான் அடிச்சிருவேன் அப்படின்னு சொன்னா நீங்க ஓடான்னு போயிரு. உங்க அம்மாவுக்கு முன்னால உன் பிள்ளைய அடிச்சு ஓட போறேன்னா விடுமா? அது விடாது. ஒரு நாய்க்குட்டி கூட விடாது. நம்ம தாயும் தகப்பனுமா இறைவன் இருக்கேன்னு சொல்றேன், அழிஞ்சு போகும்னு சொல்ல விடுவானா? இதை சொல்லலாமா?
அனைத்து பக்த கோடி மெய்யன்பர்களும் ஆண்டுதோறும் மார்கழி மாதம் ஒரு மாதம் சிறப்பாக இந்த மார்கழி மாதம் திருப்பள்ளி எழுச்சி பஜனை சிறப்பாக நடைபெறுகிறது.
அவங்கள வச்சுக்கிட்டு எந்த சோசியனாலும் சொல்லலாமா? உலகத்தை அழிச்சு சொல்லலாமா? தாயும் தகப்பனா இறைவன் இருக்கேன்னு நம்ம நம்பிக்கிட்டு இருக்கா விடுவாங்களா? அந்த நம்பிக்கையில தான் சித்தர்கள் கும்மி நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அது அழியும் இது அழியும் கிறுக்கு பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம சோசியர்கள் அழியாது, நல்லா வச்சிருப்பாங்க.
அனைத்து பக்த கோடி பெருமக்களும் குடும்பத்தோடு அனைவரும் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல காசி விஸ்வநாதர் விசாலாட்சி சுப்பிரமணிய கடவுளுடைய அருளாசி, கலியுக தெய்வம் மணிகண்டனுடைய அருளாசியும் பரிபூர்ணமாக வினோபாஜி தலைமையிலே சிறப்பாக தினந்தோறும் திருப்பள்ளி எழுச்சி நடைபெறுகிறது.
அதுதான் அருள்மழை. வரும் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரதே அது உலகம், அது வேற. அப்படி வந்துடும் போய்
அனைவரும் கலந்து கொண்டு நல்ல ஆன்மீக கருத்துக்களை கேட்டு ஆனந்த பெருவாழ்வு வாழ்ந்திட தனுர் மாதத்திலே மூலிகை காற்றுகளை சுவாசிக்கின்ற அற்புதமான காலகட்டம் இந்த மார்கழி மாதம்.
நேற்று அந்த நம்ம முக்கத்துல வந்து நம்ம போஸ் படிச்சாரு. சென்று வா மகனே சென்று வா, அறிவை வென்று வா மகனே வென்று வா, அந்த பாட்டு படிச்சார்ல.
அற்புதமாக மூலிகை காற்றுகள் பூத்து குலுங்குகின்ற அற்புத மாதம்.
அது வந்து காமராஜருக்காக கண்ணதாசன் எழுதுனது. எந்த காலத்துலன்னா அவருக்கு ரஷ்யால இருந்து அழைப்பு வந்தது காமராஜருக்கு, வாங்க எங்க நாட்டுக்கு வரணும்னு சொல்லி. அப்ப அந்த எதிர்கட்சிக்காரங்கள்லாம் அவரை கிண்டல் பண்ணாங்க. அவர் படிக்காத ஆளு, இவர் போய் என்னத்தை பேச போறாரு, என்ன பண்ண போறாருன்னு சொல்லி கிண்டல் பண்ணாங்க. அப்பதான் வந்து இந்த பாட்டு 1966ல மகாகவி காளிதாஸ்ல 1966ல என்ன 1962ல சீன போர், 1964ல நேரு வந்து அந்த சீன போர்ல நம்ம அந்த பகுதியை இழந்துட்டோமேன்னு மனம் வந்து 64ல இறந்து போயிடுறாரு. 66ல வந்து ஒரு காமராஜர் வந்து இதுக்கு போறாரு, ரஷ்யா போறாரு. அப்பதான் அந்த பாட்டு ஒரு கண்ணதாசன் எழுதுறாரு. சென்று வா மகனே சென்று வா, அவையில் வென்று வா மகனே வென்று வா, அறிவுலகம் உன்னை அழைக்கின்றது, ஏதும் அறியாதவன் என்றே நினைக்கின்றது, அரண்மனை வாசல் திறக்கின்றது, அங்கே ஆணவம் புன்னகை புரிகின்றது, சென்று வா மகனே சென்று வா, அறிவை வென்று வா மகனே வென்று வா.
அழைக்கின்றது, ஏதும் அறியாதவன் என்றே நினைக்கின்றது. அறிவுனை வாசல் அழைக்கின்றது, உன்னை அரமன் அணவம் புன்னகை புரிகின்றது. சென்று வா மகனே சென்று வா, நீ வென்று வா அறிவை.
அது தெரியுமா? அங்க போனதுல, அங்க போயிட்டு வந்ததுல என்ன கிடைச்சது தெரியுமா? அங்க ஆப்பிரிக்கா காட்டுல இருந்து அப்ப ரஷ்யாவில் கொண்டு வந்து ஆப்பிரிக்கா காட்டுல இருந்து நம்ம சீமக்கருவை கொண்டாந்து விதைச்சு வச்சிருந்தாங்க. அங்க இருந்து விதை வாங்கி வந்து விவசாயிகளுக்கு விவசாயத்தை விவசாயம் கொண்டு வந்து விவசாயத்தை நம்ம நாட்டுல காட்டுக்கருவை
விமானத்தின் மூலமா தூவி விட்டாங்க. பூரா காட்டுக்கருவா பூரா வந்து காட்டுக்கருவா முளைச்சதுக்கு காரணம் காமராஜர்.
காட்டுக்கருவையா முளைச்சி நம்மளை வாழ வைக்கிறாரு. அந்த காலத்துல
காட்டுக்கருவா பூரா
அதெல்லாம் எடுக்காதே, இது யூடியூப்ல போடுறேன்.
காட்டுக்கருவை தான் கிட்டத்தட்ட 1 கோடி குடும்பத்தை படைக்க வச்சது.
விமானத்தின் மூலமா தூவி விட்டாங்க.
எரிக்கிறதுக்கு எல்லா
ஒண்ணுமில்லாத நேரத்தில் காட்டுக்கருவை
அன்னைக்கு இருந்த காலத்துல வறட்சியான காலத்துல
வெட்டி வெட்டி கறி போட்டு கொண்டு வித்து பழைக்க வச்சது காடுகள்.
அன்னைக்கு ரொம்ப வறட்சியான காலம். அந்த காலத்துல வந்து விமானத்தின் மூலமாக அந்த காட்டுக்கருவையெல்லாம் தூவி விட்டாங்க.
ஆமா, விதை எங்க பார்த்தாலும் வந்துச்சுல்ல.
வான்முகில் வளாது பெய்க மணிவளம் சுரக்க மன்னன் கோல்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க. நான்மறை அறங்கள் ஓங்க நல்லதவம் வேள்வி மல்க மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
இப்ப காலத்துக்கு நம்ம இப்ப காலத்துக்கு அழிக்கணும். அன்னைக்கு காலத்துக்கு நமக்கு ரொம்ப தேவையா இருந்துச்சு.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
இப்ப நான் சொல்லவா, காட்டு.